சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தள.
இன்றைய பஜனைக்கு வந்த பக்தருடைய அனைவருக்கும் முத்தையாவிலே அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும், THATHVAMASI ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும், ஸ்ரீ சபரி பெருவழி யாத்திரை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். இந்த பஜனையானது இன்னொரு 11 நாட்கள் மாலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை பஜனையும், அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையிலும் அன்னதானம் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு THATHVAMASI ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்ளும். இந்த பஜனை அன்னதான கட்டளையை திண்டுக்கல்லை சேர்ந்த சக்திவேல் நர்மதா அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் ஏற்று நடத்துகிறார்கள். அவர்கள் வந்து குழந்தை பாக்கியம் கேட்டு இன்னைக்கு அன்னதான கட்டளை ஏற்றிருக்கிறாங்க. அதனால வந்து எல்லா வல்ல இறைவன் அவருக்கு ஒரு நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும்னு சொல்லி எல்லாரும் மனதார பிரார்த்தனை பண்ணி ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் குடும்பத்தில் தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் சகல செல்வங்கள் பெற்று சகல எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் அவரும் அவர் குடும்பத்தார் நீடூழி வாழ வேண்டுமாகும். இந்த பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் முழுவதும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை மனதார பிரார்த்தனை ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை.
ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி வீதி ஓங்கி பூதஞ்சங்களோடு கையோகல பூங்கொலை போதில் வழிகொண்டு கண்படுத்த நீங்காதே சித்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் வெறும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறையும் திகழொரியன் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் வெறும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறையும் திகழொரியன் பாவாய். வாங்கியில் வளருடைய மலைவளம் துறக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைகளால் உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கம் ஓங்க நற்றமும் பெருமது மேன்மை கோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு THATHVAMASI ஐயன் ஐயப்பன் அருள் ஆசியோட ஒரு நல்ல வழியா அடுத்த வருஷம் இந்த நேரக்குள்ள குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா. பிரபுவே, சுவாமியே, அன்னதான பிரபுவே, சாமியே, பிரபுவே, பிரபுவே.
சொல்லிடுங்க பகவானே.